வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து தெரிந்து தெளிவோம். திருநெல்வேலிக்கு அருகிலுள்ள ஆதிச்சநல்லூர் என்னும் இடத்தில் நிகழ்த்தப்பட்ட அகழ்வாய்வில் இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழரின் தொன்மைக்கும் நாகரிக சிறப்புக்கும் சான்றாக விளங்கும் தொல்பொருள்கள் இங்கு கிடைத்துள்ளன. இவ்வூர் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது. அதாவது ஆதிச்சநல்லூருங்கிற இடத்துல, திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல தான் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் வந்து இறந்தவர்களோட உடலை புதைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட தாலிகள் கிடைச்சிருக்கு. மண்ணால் செஞ்ச தாலிகள். அதை வந்து முதுமக்கள் தாலின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுலேருந்து என்ன தெரியுது? தமிழர்களுடைய தொன்மை, நாகரிக சிறப்பு எல்லாமே தெரிய வருது. இப்போ அந்த ஊர் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இதுதான் தெரிந்து தெளிவோம். இது வந்து ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடியது. டிஎன்பிஎஸ்சிக்கு கண்டிப்பாக பயன்படலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.